Hi friends, welcome to Mahis Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட மசாலா வாங்கிட்டு சில பேர் வந்து ஃபோன் பண்ணியே வந்து டவுட் கேட்டிருந்தீங்க. எப்படி பண்ணணுங்க, மசாலா வந்து ஊற வைக்கணுமா, வெளியிலே வச்சுருக்கணுமா, இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா, எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், வேறு ஏதாவது ஆட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி டவுட் கேட்டிருந்தீங்க. ஓகே, நம்ம ஒரு வீடியோவை மேக் பண்ணி போட்டுடலாம், எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நம்ம மசாலா யூஸ் பண்ணி சிக்கனு, ஃபிஷ்ஷு, காலிஃப்ளவரு, காளான், சொரக்காய், பொல்லங்காய் இப்படி வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாத்துலேயும் நான் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். புதுசாக வரவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால தான் சரி ஒரு வீடியோ போட்டுடலான்னு சொல்லி இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். இப்போ காலிஃப்ளவரில் தான் வந்து உங்களுக்கு போட்டு காமிக்க போகிறேன். காலிஃப்ளவரை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் அந்த ஷேப் தெரியணும் அப்படிங்கிறத பெருசு பெருசாக போட்டோம்னா வேகிறதுக்கு வந்து லேட் ஆயிரும். அது இல்லாமல் அந்த மசாலா வந்து நல்லா இதாகாமல் வந்து சொத சொதன்னு இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றப்ப நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். அதனால் இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதை ரொம்பவும் கொதிச்சிட வேணாம், கொதிக்காமல் இருக்க வேணாம். ஒரு கொதி வந்துச்சுன்னா சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொதியில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சுடு தண்ணியில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காளானை வந்து சேர்த்துக்கோங்க. கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த காளான் வந்து அந்த தண்ணியில் வந்து நல்லா மூழ்கணும். ஏன்னா ஒரு சின்ன சின்ன பூச்சி புழு ஏதாவது இருந்தால் கூட அது வந்து செத்துரும். அதனால் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து இப்போ மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து வேற ஒரு கஸ்டமர் கொடுக்கறதுக்காக இது வந்து பல்காக வந்து பேக் பண்ணணும். இப்போ த்ரீ த்ரீ கேஜியை வந்து பேக் பண்ணணும். நான் வந்து நூறு கிராம் பேக்கெட்டாக இருந்தால் நானே பண்ணிடுவேன். ஸ்டிக்கர் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஒட்டி ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால சரி உங்களுக்கும் போட்டு காமிச்சலான்னு சொல்லிட்டு அவரை வந்து பல்காக தானே பேக் பண்ணணும்னு சொல்லி அவர் வந்து இப்போ பேக் பண்ணிகிட்ருக்காரு. கஸ்டமர் கொடுக்க வேண்டிய மசாலாலேருந்து தான் இப்போ நான் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். அடுப்பில் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. அது சூடாகிட்டு இருக்கட்டும். அந்த கேப்பில் நம்ம வந்து தண்ணியில் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த காலிஃப்ளவரில் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதெல்லாம் ஊற வைக்கணும்னு தேவையே இல்லை. நம்ம மசாலா போட்டு நீங்கள் அந்த ஸ்பாட்லேயே போட்டு எடுக்கலாம். நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வந்து ரெடி ஆயிரும். நம்ம மசாலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணா வேணாலும் நீங்கள் நான்வெஜ் போடுறீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் நம்ம மசாலாவில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மற்றபடி உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களும் சாப்பிட்டுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் காலிஃப்ளவர் வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு நம்ம மசாலா வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி மட்டும் விட்டு நீங்கள் வந்து நல்லா பசைஞ்சுக்கோங்க. பசைஞ்சிக்கிட்டு அந்த டைமே ஸ்பாட்லேயே நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சில பேர் வந்து வீட்டில் இருந்தே பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. வீட்டிலேருந்தே வந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், நம்மளும் பணம் வந்து ஏர்ன் பண்ணணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கவங்க ரீசேல் கூட நம்மளோட மசாலா வந்து வாங்கி நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டிக்கர்ஸோ இல்லை பவுச்சோ போட்டு நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி நீங்கள் கேட்குறீங்களோ அது மாதிரி நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இல்லை பவுட்ரு மட்டும் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் பவுட்ரு மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இல்லை நூறு கிராம் பேக்கெட்டில் வேணும் எனக்கு, கால் கிலோ பேக்கெட்டில் வேணும், ஸ்டாண்டர்ட் பவுச்சில் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு கால் கிலோவோ அரை கிலோவோ ஒரு கிலோவோ நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அப்படி வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன்.
உங்களுக்கு வந்து வீட்டிலேருந்தே வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பர் ஐடியாவாக இருக்கும். யாராவது அப்படி ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்களா, நீங்கள் வந்து Fulla பல்காக வாங்கணும்னு கூட இல்லை, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராமு இல்லை ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் கூட வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அடுத்து நீங்கள் வந்து அதிகமாக கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் மசாலா போட்டு பரட்டி வச்சுருக்கேன் இல்லையா, உடனே எடுத்து நீங்கள் வந்து ஒவ்வொன்றா வந்து தனித்தனியாக போட்டுருங்க. நீங்கள் அப்படியே நீங்கள் டக் டக்குன்னு போட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அப்போ வந்து நம்ம எடுக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம மசாலாவை வந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக அப்படியே போட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். முக்கியமாக நம்ம போட்ட உடனே வந்து கரண்டியை போட்டு கலக்கக்கூடாது. ஒரு ரெண்டு செகண்ட் வந்து வெயிட் பண்ணிங்கன்னா அதுவே வந்து வெந்து மேலே வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒவ்வொன்றா போட்டுட்ருக்கேன். ஒரு பேட்ச்லேயே வந்து எவ்வளோ வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ என் மசாலா பாருங்கள், கையில் தானே பிசைஞ்சேன். ஆனால் அதோட கலர் வந்து துளி கூட என் கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். சப்போஸ் நம்ம மார்க்கெட்டில் வாங்குகிற வேறு மசாலாலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா அந்த கலர் வந்து கையில் அப்படியே ஒட்டிக்கும். ஆனால் நம்ம அந்த கலர் வந்து என் கையிலையும் ஒட்டலை, நம்ம எண்ணெயிலையும் பாருங்கள் அந்த கலர் வந்து கொஞ்சம் கூட இதாகலை. மசாலா வந்து எண்ணெயிலையும் பிரிஞ்சும் போகலை. நல்லா சூப்பரான மொறு மொறுன்னு டேஸ்ட்டான காலிஃப்ளவர் சில்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது மாதிரி சில்லி செஞ்சு வச்சுட்டு நீங்கள் வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சாம்பார் சாதம் இல்லை இப்போ குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நாங்கள் வந்து எந்த ஒரு இதுவும் கலக்காமல், ஏ அஜினோமோட்டோ இது மாதிரி எதுவுமே கலக்காமல் நல்லா சுத்தமான முறையில் சூப்பராக வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இப்போ ஆடி மாதத்தில் வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் போட போகிறேன். நான் உங்களுக்கு அந்த ஆஃபர் வேணும்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஆஃபர் வந்து கிடைக்கும்.